இன்றைக்கி சண்டே, சரி லேட்டாக எழுந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு கதவை திறந்து பார்த்தா வெளியே ஒரே மழை. சரின்னு போய் ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தோம். சிக்கனு, மீன், கனவா, மட்டன் எல்லாமே இருந்துச்சு. சரி எப்பயுமே சிக்கன் தானே மட்டன் தானே சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கனவா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கனவா குழம்பும் முட்டை தோசையும் தான் செஞ்சு சாப்பிட்டோம். ஆனால் கனவா வந்து நான் கிரேவியாக தான் பண்ணி சாப்பிட்ருக்கோம். ஆனால் இந்த மாதிரி பண்ணதில்லை. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் எப்படி பண்ணேன்னு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பட்டை, கிராம்பு, அந்த கரம் மசாலா ஐட்டம் எல்லாமே, தேங்காய் அதோடு சேர்த்து நல்லா வந்து கொஞ்சமாக எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றி எல்லாத்தையுமே வதக்கிக்கிட்டேன். வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி இப்போ கரம் மசாலா ஐட்டம், பட்டை, கிராம்பு இலை மட்டும் போட்டு மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு அப்புறம் அந்த வாஷ் பண்ணி வச்சுருந்த கனவாவையும் அதிலே வந்து ஆட் பண்ணி வதக்கினேன். வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலா வந்து அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த மசாலா தான் அதுக்கு செம்ம டேஸ்ட்டே கொடுத்துச்சு. உண்மையாகவே செமையாக இருந்துச்சு. அந்த மசாலாவையும் போட்டுட்டு அதில் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் முக்கியமாக அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது முருங்கைக்காய் டேஸ்ட்டாக அப்படியே சூப்பராக தெரிஞ்சுது அதில். அப்புறம் அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் அந்த தண்ணி தேவையான அளவு அந்த ஜார்லேயே ஊற்றி கழுவி அதையும் அதுக்குள்ளேயே ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்க விட்டேன். கொதிச்ச அப்புறம் எப்படி இருந்ததுன்னா, இந்த வீடியோவில் பாருங்களேன், உங்களுக்கு இதில் பார்க்கும் போதே தெரியும் எப்படி இருந்ததுன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே அந்த முருங்கைக்காவோட எசன்ஸு, உருளைக்கிழங்கு ஃப்ளேவரு, கனவா எல்லாமே சேர்த்து அதுவும் தோசைக்கு சூப்பராக இருந்துச்சு. அதையே அப்படியே மதியானம் ரைஸுக்கு வச்சு சாப்பிட்டோம். அதுவுமே ரைஸுக்குமே நல்லா இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சப்பாத்தி, ரைஸு, இட்லிக்கெலாம் செம்மையாக இருக்கும். இட்லி, தோசை நாங்கள் சாப்பிட்டோம். தோசைக்கு சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெசிபி இதே மாதிரியே வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா தான் வரும். சரின்னு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சதே 10 மணி. ஒரு மணி நேரத்தில் செஞ்சு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வந்து நல்லா ஃபுல்லாக பிரேக்ஃபாஸ்ட்டு செம்ம ஹெவியாக இருந்துச்சா, சரின்னு சொல்லிட்டு அடுத்த தூக்கம் போட்டாச்சு. இப்போ லஞ்சுக்குமே ரைஸ் மட்டும் வச்சுக்கிட்டு இதையே வந்து இந்த குழம்பே ஊற்றி சாப்பிட்டோம். அதுவும் சூப்பராக இருந்துச்சு. மட்டன் குழம்புலாம் என்ன மட்டன் குழம்பு, இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.